Welcome to our channel. நான் உங்கள் மெய் பேசிட்டுங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலங்க, ஒரு ஃபாரஸ்ட் ஒட்டி ஒரு அருமையான பூமி சேலுக்கு வந்திருக்கு. நம்ம ஏரியா எங்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னம்பட்டியில் தான் அமைஞ்சிருக்கு. வாங்க பூமியினோட டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம முன்னாடி தாங்க டோட்டலான பூமி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட். வாங்க டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம தோட்டத்துக்கு வரக்கூடிய வழித்தடம் பார்த்தீங்கன்னா இதாங்க. இந்த தடம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதினாலு அடி வந்து அப்ராக்சிமேட்டாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரோட்லேருந்து ஒரு ஆயிரம் அடிக்கும் பக்கமாக வர மாதிரி இருக்கும். வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ளே தாங்க என்ட்ரி ஆகுது. தோட்டம் பார்த்தீங்கன்னா இதாங்க முழுசாக இந்த தென்னை மரம் இருக்குங்களா, ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வக வடிவில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா நமக்கு தென்னம்பிள்ளை தாங்க முழுசும் விவசாயம் பண்ணியிருக்காங்க. வெறும் நிலமாக தான் இருக்குது. இந்த நிலத்துக்கு தேவையான தண்ணீர் வசதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூமியில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நமக்கு கூட்டு கிணறு இருக்குதுங்க. அது இப்போதைக்கு யூஸில் கிடையாது. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா தனியாக வாங்கிக்கணும் வந்து நிலத்தினோட உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி ஒட்டி நியர்பையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபார்ம் லேண்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்க்கு நிறையா தென்னந்தோப்பு ப்ளஸ் நல்லா இருக்குங்க. ஒரு ஃபார்ம் லேண்டுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம தோட்டத்தை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தாங்க, பாக்குத்தோப்பு அது மாதிரி இருக்குது. நியர்பையில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. நிலத்தினோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர்னோட விலை வந்து முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாருங்க. நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய ரேட்டு ஒரு மேஜர் ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நியர்பையில் என்ன மார்க்கெட் ரேட் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி விலையை வந்து அனுசரித்து முடிச்சு கொடுக்குறேங்க. மேலும் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட தகவலுக்கு கீழே டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.